நீ ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் பார்ப்பன கைக்கூலி. நீ புண்பட்டன்னு சொல்லு. ஆர்எஸ்எஸ் புண்பட்டு விட்டது, பிஜேபி புண்பட்டு விட்டது, எங்கள் இயக்கம் புண்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டு போ. அன்னபூரணின்ற தமிழ் படத்துக்கு இங்க கேஸ் கிடையாது. மும்பையில ஒருத்தர் கேஸ் கொடுத்துருக்கிறார், தமிழ்ல கிடையாது. தமிழ்ல வந்தப்ப இந்த படத்தை சரியா கூட பார்க்க ஓடல நம்ம ஆளுங்க. ஆனா ஹிந்தியில வைரல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒரு ஷார்ட்டை. கரெக்டா தானே சாமி சொல்லுது. என்னடே இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல நீ எல்லாம் ஒரு தூசு கூட கிடையாது, நீ வந்து என்னைய காப்பாத்த போறியா அப்படின்னு சாமி சரியா தானே கேக்குது. நார்த்துல இருக்கிறதெல்லாம் இங்க நாரி போயிருச்சு போல இருக்கு, கடுப்பாயி காண்டாயிருக்காங்க. இது எதுல வருது? வால்மீகி ராமாயணத்துல இருக்கிற அயோத்தியா காண்டத்துல ஐம்பத்தி ரெண்டாவது சருக்கத்துல எண்பத்தி ஒன்பதாவது பாட்டுல வருது. சரியா? போய் தேடி கண்டுபிடிச்சுக்கோ அது கரெக்டா இருக்கான்னு. வணக்கம் தோழர்களே. சங்கிகளுக்கு ஆவுனா மனசு புண்புற்றும், ஒரு கருத்தை சொன்னா மனசு புண்புற்றும். ஏண்டா மனு தர்மத்துல இதெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களேயான்னு கேட்டா மனசு புண்புற்றும். எதுக்கு யா சாமியை பத்தி சொல்ற கதையில இந்த கன்றாவியெல்லாம் எழுதியிருக்கீங்கன்னா மனசு புண்புற்றும். ராமாயணத்துல இதெல்லாம் இருக்கியா அப்படின்னு காமிச்சா மனசு புண்புற்றும். புண்படுறதுக்கு அவங்களுக்கு காரணமே தேவையில்லை, புண்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்மள மாதிரி ஆளுங்க எதை சொன்னாலும் ரொம்ப புண்ணாயிரும். உடனே கதறுவானுங்க, கேஸ் போடுவானுங்க. அதிகாரத்தை பயன்படுத்திட்டு எல்லார் மேலேயும் கேஸை போட்டு நாங்க பாருங்க உண்மையான இந்துக்கள் நாங்க தான் அப்படின்னு உருட்டுவானுங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ராமாயணத்துல இருக்கிறத ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்றாரு, இதெல்லாம் ராமாயணத்துல இருக்குங்க அப்படின்னு ப்ரீச் பண்றாரு. உடனே போய் நின்றுட்டு ஐயோ அப்பா அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்ல முடியுமா? இருக்கிறத சொல்றாரு. இங்க திவ்ய பிரம்மத்துல இருக்கிறத ஒருத்தர் பேசுறாரு, இங்க இருக்கிற தேவாரம் திருவாசகத்துல இருக்கிறத பேசுறாரு, இங்க இருக்கிற திருவருட்பாவில இருக்கிறத ஒருத்தர் பேசுறாருன்னா அதை நீங்க எப்படி குற்றம் சொல்ல முடியும்? அதே போலதான் மனு அதர்மத்துல இருக்கிறத பேசுறாரு. நீங்க சொல்ற கட்டுக்கதைகள், புழுகுகள், புழுகு மூட்டைகள் எல்லாத்தையும் பேசுறாங்க. அதுக்கு ஏன் கொதிக்கணும்? அதுக்கு ஏன் உங்க மனசு புண்படுது? அப்படி புண்பட்டுச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? எது உங்க மனசை புண்படுத்தோ அந்த புஸ்தகத்தை மறைக்கிறது, அந்த புஸ்தகத்தை காலி பண்றது, தடை செய்யறது, அதுலதானே சரியாகும். அதை சொன்னவங்களை போட்டுச்சு கேஸ் போட்டா சரியாயிருமா? என்ன நடந்திருக்குன்னா, ஆஹ் அன்னபூரணின்னு இப்போ ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படம் ஓடிடியில ஓடிட்டு இருக்கு. அதுல யார் ஹீரோயின்னா உங்களுக்கு தெரியும், நயன்தாரா. அவங்க அந்த படத்துல நடிச்சிட்டாங்களாம். அவங்க அந்த படத்துல நடிச்சதன் மூலமா, அதுல சில காட்சிகள் மூலமா இந்துக்களுடைய மனசை புண்படுத்திட்டாங்களாம். இந்துக்கள் யாரு? நாங்கெல்லாம் புண்ணே படல. நீ ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் பார்ப்பன கைக்கூலி. நீ புண்பட்டன்னு சொல்லு. ஆர்எஸ்எஸ் புண்பட்டு விட்டது, பிஜேபி புண்பட்டு விட்டது, எங்கள் இயக்கம் புண்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டு போ. இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்துக்கள் மனசை புண்படுத்துற காட்சியெல்லாம் அதுல இருக்கு அப்படின்னு அடிச்சு இன்னைக்கு ஒரு கேஸை மும்பையில கொடுத்துருக்குறானுங்க. இங்க கேஸ் இல்லைங்க, அன்னபூரணின்ற தமிழ் படத்துக்கு இங்க கேஸ் கிடையாது, மும்பையில ஒருத்தர் கேஸ் கொடுத்துருக்கிறார். அதுவும் முன்னாடி சிவசேனாவினுடைய தலைவரா, இப்ப சிவசேனால இல்ல. அப்ப என்ன, காவி கும்பலோட ஜாலரா அடிச்சுட்டு தெரியுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த படக்குழு முழுவதுமே எங்க மனசை புண்படுத்திருச்சுன்னு அன்னபூர்ணி படத்துல நடிச்ச ஹீரோ, ஹீரோயின், அந்த படக்குழு, டைரக்டரு, அதை தயாரிச்சவர் உட்பட அத்தனை பேர் மேலேயும் கேஸை போட்டு வச்சிருக்கிறானுங்க. இப்போ அதை வழக்கா பதிவு செஞ்சிருச்சு அங்க இருக்கிற காவல் நிலையம். கொஞ்சம் கூட சட்ட அறிவோ சட்டம் சார்ந்த நுணுக்கமோ இந்த கும்பலுக்கு தெரியுமான்னு தெரியல அங்க இருக்கிற காவி காவலர்களுக்கு. ஏன்னா சட்டத்துல இதெல்லாம் கருத்துரிமை சம்பந்தமா வரும். அவன் பாட்டுக்கு அத்தனை பேர் மேலேயும் கேஸ் போட்டு வச்சிருக்கிறான். இன்னைக்கு பரபரப்பே அதுதான். நயன்தாரா மேல கேஸ் போட்டாங்களா, நயன்தாரா மேல கேஸ் போட்டாங்களான்னு பயங்கரமா அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குங்க, நயன்தாரா அவர்கள் மீது இந்த காரணத்துக்கு தான் கேஸ் போட்டாங்களா, இன்னொரு அடி மரண அடி விழுந்திருக்கே அதுக்காக போட்டாங்களா? என்ன தெரியுங்களா, மூக்குத்தி அம்மன் மூக்குத்தி அம்மன் சொல்லி ஒரு படம் தமிழ்ல வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுல அம்மனா வர்றவங்களே நம்ம நயன்தாரா தான். ரொம்ப நல்ல படம். ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருப்பாரு. சூப்பரான படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல படம். அந்த படத்தை என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்போ, இந்தியில மொழி மாற்றமாயிருக்கு அந்த படம், டப்பிங் செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? இதே நடிகர்கள், இதே படம், இதே கதை, அதே வசனங்களை டப்பிங்ல ஹிந்தியில பேசி ஹிந்தியில ஓடிட்டு இருக்க அந்த படம் இப்போ. அந்த படத்துல என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, வடக்க இருக்கிற ஆளுகள்ல பலரும் ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு எதிரானவர்கள். இந்த படத்துல கடைசியில அம்மன் ஒரு போலிச்சாமியார்கிட்ட சண்டை போடுவாங்கல்ல, டிவி ஸ்டேஷன்ல நின்று சண்டை போடுவாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டா அத்தனை பேரையும் புரிய வச்சுட்டு அம்மன் மறையும். இந்த காட்சியை வெட்டி பயங்கரமா வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹிந்தியில. தமிழ்ல கிடையாது. தமிழ்ல வந்தப்ப இந்த படத்தை சரியா கூட பார்க்க ஓடல நம்ம ஆளுங்க. ஆனா ஹிந்தியில வைரல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒரு ஷார்ட்டை. இந்த காட்சி வைரல் ஆனதுலதான் இந்த சங்கிகள்லாம் காண்டாகி கடுப்பாகி எப்படியாவது இவங்க மேல ஒரு கேஸை போடணும்டா அப்படின்னு கடுப்பாயிருக்காங்க. ஏன் கடுப்பாகணும்? கரெக்டா தானே சாமி சொல்லுது. என்னடே இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல நீ எல்லாம் ஒரு தூசு கூட கிடையாது, நீ வந்து என்னைய காப்பாத்த போறியா அப்படின்னு சாமி சரியா தானே கேக்குது. ஏன்னா இத்தனாயிரம் சொத்து எதுக்குடா சாமியாருக்கு, சாமியாருக்கு எதுக்குடா அரசியல், சாமியார் இருக்கிற தேர்தலில் நிற்கிற, சாமியாருக்கு எதுக்குடா மெடிக்கல் காலேஜ், சாமியாருக்கு எதுக்குடா இந்த போட்டு கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்கல்ல, நாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுச்சுல, அந்த கடுப்பு தான். ஏன் தெரியுங்களா? அந்த படத்தை சாதாரண பார்த்தா அது ஒரு சாதாரண படம். சாமியாருக்கு எதுக்கு அரசியல் கேள்வி இருக்கா? யோகி ஆதித்யநாத் எதற்காக முதலமைச்சர் ஆகணும்? பொருந்துதா?
சாமியாருக்கு எதுக்குயா ஆயிரம் கணக்கான கோடி ரூபாய் சொத்து? ராம்தேவ்னு ஒரு சாமியார் இருக்காரா, யோகாசன சாமியார், அவர் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்காரா? இப்ப அவரை சுத்தி காட்டுறதா இருக்குதா? இதுதாங்க அந்த படத்தோடைய சிக்கலே. நார்த்துல இருக்கிறதெல்லாம் இங்க நாரி போயிருச்சு போல இருக்கு, கடுப்பாயி காண்டாயி இருக்காங்க. நிறைய பேர் கூட சமூக வலைத்தளத்துல சொன்னாங்க, பிகே படம் இருக்குல்ல, அந்த பிகே படத்தை விட அந்த படம் பயங்கரமா ஓடிடுச்சு, பயங்கரமான படம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க சமூக வலைத்தளத்துல. எனக்கு இந்த படத்தை குறித்து ஒரு புரிதல் உண்டு. நீங்க மூக்குத்தி அம்மன் படத்தை விட பிகே நல்ல அரசியல் பேசுற படம். ஆனா அதை யாரு பேசுவா அப்படின்றதுல வேறுபாடு இருக்கு. பிகே படத்துல அரசியல் பேசுறதுன்றது யாரு அப்படின்னா, வேற்றுலக மனிதரா இருந்து இங்க வந்தவர். வேற்றுலக மனுஷன் இங்க இந்தியால வந்து மாட்டிக்கிட்டு இந்த சாமியை குறித்து அதை குறித்து இதை குறித்து எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு, சரிங்களா? அப்ப வேற்றுலக மனுஷன் கேட்கும் போது அவ்வளவு இம்பாக்டை உருவாக்குதோ இல்லையோ, சாமியே வந்து கேள்வி கேட்டா வடக்க இருக்கிற சாமானியா அப்ராணி சப்ராணிக்கெல்லாம் மூளையில ஏறும்ல. சாமியே கேக்குதியா, சாமியே சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும் நினப்பு வரும்ல. அதுக்கு தான் அந்த ஏற்பாடு. இதுதான் இன்னைக்கு சிக்கலாயிட்டு இருக்கு. அன்னபூரணி படம் சிக்கலா இருக்கிற மாதிரி எனக்கு தோணலைங்க. அங்க மூக்குத்தி அம்மன் சக்க போடு போட்டுட்டு இருக்கு, ஆளுக்காளு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்துல இருக்கிற முக்கியமான காட்சியெல்லாம் வெட்டி வெட்டி பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அந்த கடுப்புல தான் இந்த படத்துக்கு அவங்க சேர்த்து பயங்கரமா கேச போட்டு விட்டுருக்கிறானுங்க. அதுலயும் என்னவா, இந்த படத்துல பிரியாணி செய்யும் போது ஒரு ஆச்சாரமான அந்தணர் வீட்டு புள்ள, ஒரு இந்து அர்ச்சகர் வீட்டு பொண்ணு இங்க போய் பிரியாணி செய்யறாங்க, நான்வெஜ் செய்யறாங்க, நமாஸ் பண்றாங்க. அதாவது முஸ்லீம் மாதிரி வேஷம் இது போட்டு அந்த புர்கா போட்டுட்டு நமாஸ் எல்லாம் பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா, இது லவ் ஜிகாத் அப்படின்னு இருக்காரு. போங்கடா கூமுட்டைங்களா, நீங்க தாண்டா அதை அப்படி பார்ப்பீங்க, நாங்க அந்த படத்துக்குள்ள இருக்கிற விஷயங்களை பார்ப்போம். நல்லது கெட்டதா சரியா இருந்துச்சுன்னா சரின்னுவோம், இல்லைன்னா தப்புனுவோம். ஒரு புர்கா போட்டு பேசுறதுனால சமையல் வந்துருமா பிரியாணின்னா அது வராது. ஆனா அப்படியான நம்பிக்கை பல பேருக்கு இருக்கு. அதை அவங்க சொல்லும் போதே தெளிவா சொல்றாங்க, அப்படியான நம்பிக்கை இருக்கு, அதனால நான் செஞ்சேன் நாங்க. அதுதான் அங்க இருக்கிற விஷயம். ஒரு முஸ்லீம் பையனா ஃபர்கானா நடிக்கிறவர் ஜெய், அவர் வந்து ஒரு காட்சியில் என்ன சொல்லிவிட்டாரு, ராமன் வந்து கறி சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டாரு, இது நாங்க எங்க மனசை புண்படுத்திருச்சு, ஆத்த முடியாத அளவுக்கு புண்படுத்திருச்சுன்றாரு. ஏன் சாமியே, உன் மனசு புண்பட்டிருக்குல, நேரா வால்மீகி ராமாயணத்தை எடுத்து படி. இதை கேட்டு மனசு புண்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கிகள் தமிழ்ல வந்திருக்கிற வால்மீகி ராமாயணத்தை எடுத்து படி, சரியா? அதுல என்ன சொல்றாங்க, கங்கை கரையை கடக்கிற போது சீத்தை வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டுறாங்க, பா சாமி இந்த வனவாசத்தை நல்லபடியா முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன்னா, வெளியே வீட்டுக்கு வந்துட்டோம்னா கங்கை தாயே உனக்கு நாங்க என்ன படைக்கிறோம், ஆயிரம் குடு ஆயிரம் குடம் கல்லு படைக்கிறோம், அதுக்கப்புறம் மாமிசங்களை படைக்கிறோம் அப்படின்னு வேண்டுறாங்க. இது எதுல வருது? வால்மீகி ராமாயணத்துல இருக்கிற அயோத்தியா காண்டத்துல ஐம்பத்தி ரெண்டாவது சருக்கத்துல எண்பத்தி ஒன்பதாவது பாட்டுல வருது. சரியா? போய் தேடி கண்டுபிடிச்சுக்கோ அது கரெக்டா இருக்கான்னு. அதே மாதிரிதான் பசி, அவங்களுக்கு கொடூரமான பசி இருக்கும்போது ஒரு காட்டு பன்றியை கொல்றாங்க, ஒரு புள்ளி மான், ஒரு சாம்பார் மான்னு ஒண்ணு சொல்றாங்க, அப்புறம் ருருன்னு ஒரு ஒரு விலங்கு. இந்த நான்கு விலங்குகளை அடிச்சு வேட்டையாடி அதை உரிச்சு சமையல் பண்ணி ஒரு மரத்தடியை வீடாக்கி அந்த மரத்தடிக்குள்ள உட்காந்து இதை உணவாக அவர்கள் சாப்பிட்றாங்க. ராமன் சீதை எல்லாரும் சாப்பிட்றாங்க என்பதும் இதே அயோத்தியா காண்டத்துல வருது. ஆஹ் சருக்கம் ஐம்பத்தி ரெண்டு, அதே சருக்கம் தான், நூத்தி ரெண்டாவது பாட்டுல இது வருது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல சொல்ற, ராமரே அந்த கறியை எடுத்து சீதைக்கு கொடுத்துட்டு இதை சாப்பிடு, இது ரொம்ப சத்தானது, இது உடம்புக்கு வலிமையானதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுவும் வால்மீகி ராமாயணத்துல இருக்கு. அயோத்தியா காண்டத்துல தொண்ணூத்தாறாவது சருக்கத்துல ஒன்னாவது பாட்டுல இது வருது. இப்படி நிறைய இடத்துல மாமிசம் சாப்பிடுவது இதெல்லாம் வருது. இது அயோ ஏற்கனவே வால்மீகி ராமாயணத்தை பற்றி எழுதிய பலரும் எழுதியிருக்கிறாங்க. இதுல என்ன இவங்களுக்கு திடீர்னு மனசு புண்பட்டு போச்சுன்னு தெரியல. ஒரு சினிமா படத்துல இது வந்தோடனே இவங்களுக்கு புண்பட்டுருது. நான் என்ன கேக்குறேன்னா, ராமன் யாரு? அவர் ஒரு பார்ப்பனர் இல்லைன்னு நீங்களே பலமுறை சொல்லிட்டீங்க. அவர் ஒரு சத்திரியர்னு. சத்திரியர் மாமிசம் சாப்பிடாம இருந்தாருன்னு உங்களுக்கு யார் சொன்னா? சத்திரியர்களுடைய உணவுல முக்கியமான இடம் மாமிசத்துக்கு தானே இருக்கு. அவங்க வேட்டையாடுற தொழிலா வச்சிருக்கிறவங்க இல்லையா? அவங்க ஏராளமான யாகங்களை செய்யும் போது வேட்டையாடிய புதை பொருளையும் உள்ள போடுறாங்க இல்லையா? யாகங்கள்ல முன்னூறு வகையான உயிரினங்களை போட்டு செய்யற யாகம் தானே அஸ்வமேத யாகம். அதெல்லாம் ராமர் செய்யறாருல, அது எப்படி? என்ன ராமர் என்ன பார்ப்பான்னு சொல்லு, ஆமா ஏன்ட்டு போறோம். இல்ல அவர் வந்து சத்திரியன் நீ தான் சொல்ற, அப்ப அவர் மாமிசம் சாப்பிட்டா நீ தான் அது புண்படுதுன்ற. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல நில்லு. ஆக மூக்குத்தி அம்மன் கொடுத்த டோஸ்ல தாங்க முடியாம வயித்தெரிச்சல் வந்து நெஞ்செரிச்சல் வந்து இவங்கெல்லாம் பழி வாங்குற மாதிரி அன்னபூரணி படத்துல வந்து நிக்கிறானுங்க. ஏதோ ஒண்ணுயா, உனக்கு வயிறு எரியுதுல்ல, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம்யா. உனக்கு வயிறு எரிஞ்சா நாங்கெல்லாம் கரெக்டா இருக்கோம்னு அர்த்தம்.